பாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. பெபிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெர் கேஜி 13 ருபீஸ்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அதாவது ஃபவுண்டைனுக்கு செட் பண்ணுவாங்க. இதில் ஃப்ளாட் டைப் இருக்குது, பால் டைப் இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா நீடில் டைப் இருக்குது. அதுக்கு மிக்ஸ் பெபிள்ஸ் இருக்குங்க. அதிலே செப்பரேட் கலர்ஸ் 14 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கீரியம் யூஸ் பண்ணுற பாலிஸ்டர் சிப்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது, கிளாஸ் பெபிள்ஸ் இருக்குது. இந்த பெபிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபில்ட்ரேஷனுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய செல்ஃப் வாட்டரிங் பாட்
டேபிள் டாப்பில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ராஜா ராணி செட்டுன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயர்லேயே ஹேங்கிங்ஸ் வச்சிருக்காங்க. இல்லை ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே நிறைய ஷேப்ஸ்ல சைஸஸ்ல இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்ல வேணும், ரெக்டாங்கிள் ஷேப்ல வேணும், கீழே வந்து பிளேட்ஸோடவே கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ரெண்டு பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். இன்டெக்ஸ் டேங்க் அந்த மாதிரி மெட்டீரியல்லேருந்து யூஸ் பண்ணுறதுங்க மேடம். இதுலேயே பார்த்தீங்கன்னா டெரகோட்டா, பிளாக்கு அந்த மாதிரி இருக்குங்க. நர்சரிக்கு க்ரோ பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஐட்டம் 2 இன்ச்ல இருந்து 24 இன்ச் வரை இருக்குங்க மேம். இன்டீரியர் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா க்ரோ ஆகும். தண்ணி ட்ரைன் ஆகிறதுக்கு கீழே பிளேட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்கும்போது எலிகன்ஸ் லுக்கு கொடுக்கும் மேம். துளசி மாடம் இருக்கு நம்ம கிட்ட. 9 inches, 12 inches, 19 inches, 20 inches அந்த மாதிரி நம்ம கிட்ட துளசி மாடம் கூட இருக்குங்க மேம். சாண்ட் ஸ்டோனு, ஒயிட் இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிள்.
இதெல்லாம் கிட்ஸுக்கு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ உங்களுக்கு ஹேண்டியாக வேணும்னா இந்த மாதிரி ஹேண்டியாக இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸில் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடியாகி கொடுத்துரும். நல்லா ஒரு பெரிய யூனிட்ல உங்களுக்கு ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. சின்ன டூல்ஸ்ல இருந்து பெரிய டூல்ஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. ஹோம் கார்டனிங்ல இருந்து உங்களுக்கு நர்சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு கமர்ஷியலுக்கு வேணும்னாலும் வச்சிருக்காங்க. நீங்க எத்தனை பீஸ் கேட்டாலும் சரி, எவ்வளோ ஆயிரம் பீஸ் கேட்டாலும் சரி, உங்ககிட்ட ரெடி ஸ்டாக்ஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி 1 lakh plus stocks பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இவங்க ஃபுல்லா மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க மிஷின்ஸ் வச்சு. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெபிள்ஸ் ஃபேக்டரியில தாங்க நம்ம இருக்கோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full pebbles collections 100+ varieties பார்த்தீங்கன்னா இவங்க வச்சிருக்காங்க பெபிள்ஸ்ல மட்டுமே. இது இல்லாம பார்த்தீங்கன்னா பாட் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. பாட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000+ வெரைட்டிஸ் மட்டும் இருக்கு. ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா 1 lakh plus stocks பார்த்தீங்கன்னா இவங்க வச்சிருக்காங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூர்ல தாங்க இவங்க இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து க்ரோ பேக்ஸ், பாட்ஸ் எல்லாமே இவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க ஹோல்சேலாக எடுக்கணும்னாலும் சரி, இல்லை பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கணும், இல்லை உங்க நர்சரிக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது மட்டும் இல்லாம பெபிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெர் கேஜி 13 ருபீஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா bulk orders, wholesale orders, nursery வச்சிருக்கீங்க, இல்ல நீங்க உங்க ஷாப்புக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா நம்பர் இருக்கு. நம்ம கோயம்புத்தூர் பெரியநாயக்கன் பாளையத்துல பக்கத்துலேயே தான் உங்களுக்கு இருக்குங்க. எக்ஸாக்ட் லொகேஷன் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ மேம், எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்கு மேம்?
இங்கே பெரியநாயக்கன் பாளையம் கேஸ் கம்பெனி ஸ்டாப்பிங்ல இருந்து இருக்குங்க மேம். இன்ஃபன்ட் ஜீசஸ் ஸ்கூல் பக்கத்துலேயே நியர்பைல இருக்குங்க.
இருக்குங்க. ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலயுமே கொடுப்பீங்க இல்லையா?
கண்டிப்பாக கொடுப்போம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்க ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லயும் வாங்கிக்கலாம் மேம். இப்போ ரீட்டைல் கஸ்டமர்ஸ் பார்த்துருக்காங்க அப்படின்னா எப்படி பர்ச்சேஸ் பண்ண முடியும்?
ரீட்டைலுக்கு மினிமம் ஆர்டர்ன்றது 25 kg தாங்க மேடம் எடுக்கணும்.
ஓகேங்க.
அவங்க பெர் ஸ்கொயர் ஃபீட்டுன்றது போது நம்ம 5 kgs தேவைப்படும் அவங்களுக்கு.
ம்
கண்டிப்பாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுன்றது அவங்களுக்கு 100லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை 50லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால ஒரு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5 கிலோ மினிமம் மேடம். அதில் ரீட்டைல் எடுத்தாங்க அப்படின்னா இங்கே 25 kg தான் கொடுப்போம். ரீட்டைல் பண்ண மாட்டோம். 1 kg 2 kg அந்த மாதிரி பண்ண மாட்டோம்.
ஓகே, பண்ண மாட்டேன். பாட்ஸ்ல எடுத்துக்கலாம்.
பார்ட்ஸில் அவங்க 1 2 அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க மேம்.
ஓகே.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ புது வீடு கட்டுறீங்க அப்படின்னா முன்னாடி வந்து கார்டனிங் எல்லாம் செட் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்குங்க. டூல்ஸ்லேருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பெபிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா பெபிள்ஸ் ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஸ்டோன்ஸ்லேருந்து இருக்கு. இதெல்லாம் எதுக்காக மேம்?
அதாவது ஃபவுண்டைனுக்கு செட் பண்ணுவாங்க இல்லைங்க மேடம், அதுக்காக செட் பண்ணுறதுங்க.
ம் ம் ஓகே.
இதில் ஃப்ளாட் டைப் இருக்குது, பால் டைப் இருக்குது.
ம் ஓகேங்க.
அது போக பார்த்தீங்கன்னா நீடில் டைப் இருக்குது.
ஓகேங்க.
சைஸஸ் பார்த்தீங்கன்னா 2 to 3 inches இருந்து ஸ்டார்டிங் மேடம். அப் டு உங்களுக்கு 1 ஃபீட்லேருந்து பெபிள்ஸ் இருக்குது.
ஓகேங்க.
ரிவர் பெபிள்ஸை பொறுத்தளவு
ஓகே ஓகே. ஸோ நீங்கள் முன்னாடி வந்து ரிவர்ஸ் செட்டப் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஃபால் செட்டப் எல்லாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் இந்த பெபிள்ஸ் எல்லாம்.
அதெல்லாம் அன்பாலிஷ்டு வெரைட்டிஸுங்க மேடம்.
ஓகேங்க.
ஒயிட்டில் வந்து ஒயிட் எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுறது ஒயிட்டாக தான் இருக்கும்.
ம் ஓகேங்க.
அதனால ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா அன்பாலிஷ்ட் வெரைட்டி 4 சைஸஸ் இருக்குங்க மேடம்.
ஓகே.
அதுலேயே பார்த்தீங்கன்னா பிளாக், எஸ் கிரே, பிங்க்கு அந்த மாதிரி இதுலேயும் அன்பாலிஷ்டு வெரைட்டிஸ் இருக்குது.
ஆ ஓகேங்க.
அதுக்கடுத்து பாலிஷ் வெரைட்டிஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது.
ம் ம்
அது போக எங்ககிட்ட கலர்ஸ் ஒரு 5 கலர்ஸ் இருக்குங்க மேடம். ரெட் ஜாஸ்பர், கோல்டன், காஜர், கிரீன் இருக்குது, கிரே இருக்குது.
ஓகேங்க. ஆ ம் ஓகேங்க. ஓகே
இந்த மாதிரி கலர்ஸ் பாலிஷ்டும் அவைலபிளாக இருக்குது.
ஓகே. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாலிஷ்டு உங்களுக்கு கலர்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இப்போ ஃபிஷ் டேங்க் எல்லாம் வச்சுருக்காங்க. இல்லை ஃபிஷ்ஷு சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க மேடம், கண்டிப்பாக. அதுக்காக அதுக்கு மிக்ஸ் பெபிள்ஸ் இருக்குங்க.
அக்வாரியம் வச்சுருக்காங்க அப்படின்னா.
மிக்ஸ் அதுலேயே செப்பரேட் கலர்ஸ் 14 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகேங்க. ஓகே
அவங்களுக்கு யூஸ் பண்ணுற சிப்ஸ் வெரைட்டிஸும் இருக்குது.
ஓகேங்க.
ஓகேங்களா? மார்பிள் சிப்ஸ் இருக்குது, ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுற மார்பிள் சிப்ஸ் இருக்குது, அக்யூரியம்க்கு யூஸ் பண்ணுற பாலிஷ்டு சிப்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது.
ஆ ஓகேங்க.
அது போக பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃபினிஷ்டாக தெரியணும், டேபிள் டாப் அந்த மாதிரி போடுற ஃபர்னிச்சருக்கு ஐட்டம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த வெரைட்டிஸ் ஆனக்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகேங்க. ம் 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 ம்
கிளாஸ் பெபிள்ஸ் இருக்கு.
ஓகேங்க. ஓகேங்க.
மிக்சட் ரூடின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் வச்சிருக்கோங்க மேடம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
பாலிஷ்டு எல்லாமே கலந்து கிடைக்கும், அதுவும் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த பெபிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபில்ட்ரேஷனுக்காக யூஸ் பண்ணுவாங்க மேடம்.
இதெல்லாங்க இந்த ரெட் கலர்ல இருக்கிறது?
அந்த வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட ஒரு 6 சைசஸ்ல பெபிள்ஸ் மட்டும் இருக்கு.
ஓ ஓகே ஓகே.
சைலக்ஸ் இருக்கு, கார்பன் வச்சிருக்கோம், எமோனோட்டு, ஆந்த்ரசைட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க மேடம்.
ஓகேங்க. ம் ஓகேங்க.
கோகனட் ஷெல் பேஸ்டும் பண்றோம், கோல் பேஸ்டும் பண்றோம் மேடம்.
ஓகே. ஸோ பெபிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க நான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. வெரைட்டிஸ் மட்டும் கிடையாது, ஃபுல் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு ஸ்டாக் பாயிண்ட்லேயே கூட்டிகிட்டு போய் நான் காட்டுறேன். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே சும்மா உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான், என்னென்ன மாடல் இருக்குது, என்ன டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ சின்ன ஸ்டோன்ஸ்லேருந்து இவ்வளோ பெரிய ஸ்டோன்ஸ் வரைக்கும் இதுக்கு மேலேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி அக்வாரியம் வச்சிருக்கீங்க, நர்சரி வச்சிருக்கீங்க, இல்லை ஹோல்சேல் ஷாப்க்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களோட புது வீட்டுக்கு நீங்கள் கார்டனிங் செட்டப் எல்லாம் பண்றதுக்கு இந்த மாதிரி பெபிள் ஸ்டோன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கூட தாராளமா நீங்க காண்டாக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல பண்ணி கொடுப்பாங்க. சப்போஸ் நீங்க வந்து ரீட்டைலுக்கு வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு 25 kg தான் நீங்க எடுக்க முடியும். 1 kg 2 kg உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பாட் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். இங்க 2 இன்ச்ல இருந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. மினிமம் 2 ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாருங்க, உங்களுக்கு நர்சரிக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்ல, உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய செல்ஃப் வாட்டரிங் பாட் இதெல்லாமே பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு செல்ஃபா வாட்டர் எடுத்துக்கும் இல்லைங்களா? ஓகேங்க. இது வந்து எங்க இன்டீரியருக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
டேபிள் டாப்ல வைக்கிறதுக்கு மணி பிளான்ட், கேக்டஸ் இந்த மாதிரி எந்த பிளான்ட்டை வச்சு நம்ம டேபிள் டாப்ல வைக்கிறதுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து கலர்ஸும் உங்களுக்கு நிறைய இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு கலர் வைஸ் இருக்கு, சைஸ் வைஸ் இருக்குங்க. எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இதுலயுமே பாத்தீங்கன்னா மாடல்ஸ் வச்சிருக்காங்க. ஃபுல் ஸ்டாக்ஸ் இருக்குங்க. நீங்க எவ்வளவு பீஸ் வேணும்னாலும் உங்களுக்கு தருவாங்க. அது மட்டும் இல்லாம மேல எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பாட்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஸோ இதெல்லாமே ஓகேங்க.
ரோட்டோமோல் டைப்புங்க மேம்.
ரோட்டோ மோல்டு. இது எப்படி இன்டோருக்கு மட்டுமா இல்ல அவுட்டோர்?
அவுட்டோருக்கும் வச்சுக்கலாங்க மேம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 இயர்ஸ் ஆனாலும் அப்படியே இருக்கும்.
ஒன்னும் ஆகாது. ஓ, அந்த அளவுக்கு லைஃப் இருக்கும்.
ஓகேங்களா? கண்டிப்பா லைஃப் இருக்கும்.
இப்ப சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் பட்டுச்சுன்னா ஃபேட் ஆகுறது
அந்த மாதிரி இந்த மெட்டீரியல் ஆகாதுங்க மேடம்.
ஆகாது. ஓகே.
ஆமாங்க மேம்.
பட் பார்க்கும்போது செராமிக் மாதிரியே இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க மேம். ஒரு மார்பிள் ஃபினிஷிங் லுக்ல இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. சோ இதெல்லாமே பாருங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம சோ இது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் வாட்டரிங் பாட்டுங்க. கீழே வந்து இந்த மாதிரி ட்ரேயோட கொடுத்துருக்காங்க. சோ இதுலயே நீங்க பிளான்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். சோ நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து பல்க் ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. ரேட் ரொம்ப உங்களுக்கு கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பாட்ஸ் இருக்கு. Square shape, rectangle shape, round ஷேப்னு உங்களுக்கு ஏகப்பட்ட ஷேப்ஸ்ல பாத்தீங்கன்னா பாட்ஸ் வச்சிருக்காங்க. நான் சும்மா சாம்பிள்ஸ் தான் காட்டுறேன். ஏன்னா இங்க இருக்கிறதெல்லாம் நீங்க பாக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாளே பத்தாது. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. சோ இந்த மாடல் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் மேம்
அது எல்லாமே செல்ஃப் வாட்டரிங் தான்.
செல்ஃப் வாட்டரிங் தான். ஓகே. ஓ, அதுக்குன்னே தனி செக்ஷன் வச்சிருக்கீங்களோ?
கண்டிப்பா இது ஃபுல்லாமே இன்டோர் செக்ஷன் தான்.
Okay okay. ஓ, இது ஃபுல்லா இன்டோர் கலெக்ஷன் தான்.
Indoor collection.
Okay, இன்டோருக்காகவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. சோ அதுலயே ஷேப்ஸ் எல்லாமே பாருங்க, சூப்பரா இருக்கு. அப்ப வந்து நம்ம தண்ணி இருந்து ஊத்தணும்னு கிடையாது. எங்காவது ஊருக்கு போனா நம்மளே
நீங்க தண்ணி ஜஸ்ட் மேல ஸ்ப்ரே பண்ணாலே போதும்.
போதும்.
இல்ல நீங்க வெளியே போனீங்கன்னா அதுவே ட்ரைன் பண்ணிக்கும்.
ஓகேங்க. சோ இந்த மாடல் பாருங்க, இது சூப்பரா இருக்கு. இது மெட்டீரியல் நல்லா இருக்கே மேம்.
எஸ் மேம், இதெல்லாம் ஹர்ஷதீப் மாடலுங்க மேம்.
ஓகேங்க. இன்டோருக்குமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து நகர்த்தி வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு வீலிங் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த ஏரியால இருக்கு அப்படின்னா நம்ம அழகா இந்த மாதிரி நகர்த்திக்கலாங்க. தூக்கி வைக்கணும் அப்படின்னு கிடையாது. ஏஜ்டு பர்சன் இருந்தா கூட தாராளமா நகர்த்திக்கலாம். ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா செல்ஃப் வாட்டரிங்ல கொடுத்துருக்கீங்களா?
Yes ma'am.
ஓகேங்க. ஸோ இதுல கலர் வெரைட்டிஸ் இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் சும்மா சாம்பிள்ஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டிட்டு இருக்கேன் மாடல்ஸ்க்காக தான். ஸோ அதனால நீங்க பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு நம்ம பெபிள்ஸ் ஃபேக்டரியில. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஹேங்கிங்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட ஹேங்கிங்ல நிறைய வச்சிருக்காங்க. ஹேங்கிங்ல நிறைய மாடல் இருக்குங்க. ஸோ இந்த ஷேப்லயே இருக்கு. இல்ல உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்ஸ்ல வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்ல கலர் வெரைட்டிஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டோன் மாடல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாட் இருக்குங்க. ஸோ இது வந்து பாருங்க. ஸோ இது பார்க்கும்போது ஸ்டோன் மாதிரியே இருக்குல்ல மேம்?
கண்டிப்பாங்க மேடம்.
ஓகே. ஆனா இது பாட்டு தான்.
இதெல்லாம் அந்த பாட்டு தான். நம்ம கார்டனிங் செட்டப்ல ஒரு ஸ்டோன் ஃபினிஷிங்ல கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி இருக்குங்க மேடம். இதில் பார்த்தீங்கன்னா லைட் எஃபெக்டிங்கும் கொடுக்கலாம் இந்த பார்ட்ஸில்.
ஓகே. ஓ Okay okay. So இந்த மாதிரி கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, ஃபுல்லாக பாட்ஸ் தான். இது என்னது மேம்?
இது வந்து செட்டாக இருக்குங்க மேடம். டேபிள் டாப்பில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ராஜா ராணிங் செட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த டேபிள் டாப்லலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம இது வேறு பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். டேபிள் டாப்பில் நம்ம பென் வைக்கிறது, பென் ஸ்டாண்ட் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே Okay okay. இது வந்து நம்ம கார்டனிங் வாட்டர் ஊற்றுற மாதிரி கிட்ஸுக்கு.
கண்டிப்பாக சைல்ட்ஸ்லாம் வந்தாங்கன்னா இதெல்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப விரும்புவாங்க.
ஓகே, இதெல்லாம் பாருங்க, கிட்ஸுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி அந்த புத்தா சொன்னேன் இல்லைங்களா, அந்த புத்தாலே நிறைய சைஸு, கலரு, மாடலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லுமே பார்ட்ஸ் தாங்க. நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ஹேங்கிங்களா?
கண்டிப்பாங்க மேம். ஹேங்கிங் செயின்ஸ் கண்டிப்பாக வந்துடும்.
ஓகே, செயின்ஸ் வந்துடும். ஓகே, ஸோ இதில் சைஸ் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
6 இன்ச் இருக்குது, 8 இன்ச் இருக்குது, 10 இன்ச் இருக்குது, அந்த மாதிரி மாடல்ஸ் இருக்குங்க மேம்.
ஓகேங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு சைஸ் இருக்கு, நிறைய சைஸஸ் உங்களுக்கு இருக்குங்க. கலர்ஸும் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்லேயே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த லைன் ஃபுல்லுமே ஸ்டாக்ஸ் தான். ஸோ இது மேம் ஃப்ளவர் வாஷுங்களா?
ஆமாங்க மேம். இது எல்லாமே டேபிள் டாப்புக்கு தாங்க மேடம்.
ஓகே, டேபிள் டாப்புக்கு, கிச்சன் டாப்புக்கு எல்லாம் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செட்டாக கூட எடுத்துக்கலாம்.
நம்ம வீடை என்றைக்குமே ப்ளசண்ட்டாக வச்சுக்கலாங்க மேடம்.
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாடல் எல்லாம் பாருங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் டாப்க்கு கொடுத்துருக்காங்க. கலர்ஸும் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி பாட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே இன்டோர் பாட்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க மேம், கண்டிப்பாக.
ஓகே, இது பாருங்க, சூப்பராக இருக்கு இல்லையா? மாடலு கலர்ஸும் நிறைய இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, இந்த ஃபுல்லுமே அதோட ஸ்டாக்ஸ் தான். இது என்னது மேம்?
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு டெக்கரேஷன்ஸ்க்காக வச்சுக்கிறதுங்க மேம்.
டெக்கரேஷனுக்காக வச்சுக்கலாம்.
டிவி ஸ்டாண்ட் பக்கத்தில் அந்த மாதிரி உள்ள எல்இடி செட் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் தாங்க. அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெரிய பெரிய பாட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி க்ரோ பேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்ஸ் தான். ஸோ இவங்க ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க மிஷின்ஸ் வச்சு. சைஸ் வாரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. க்ரோ பேக்ஸ் எல்லாமே இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. மினிமம் சைஸ்லேருந்து இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக 9x9லேருந்து இருக்குங்க மேம்.
இருக்கு. ஓகே. ஸோ இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற யூனிட் தான். ஸோ அப்படியே இதுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா ஃபுல் ஸ்டாக்ஸுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு ஓவராலாக நான் காட்டிடுறேன். ஏன்னா இங்கே இருக்கிற கலெக்ஷன் நம்ம ஒன்று ஒன்றா கண்டிப்பாக பொறுமையாக பார்க்க முடியாது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பல்க் ஆர்டர்ஸும் எடுத்துக்கோங்க. இல்லாத உங்களுக்கு என்கொயரி பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் சரி, எவ்வளோ ஆயிரம் பீஸ் கேட்டாலும் சரி, உங்ககிட்ட ரெடி ஸ்டாக்ஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி 1 lakh plus stocks பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறதுலே உங்களுக்கு தெரியும் கலர் வெரைட்டிஸ், டிசைன் வெரைட்டிஸ், ஒவ்வொன்றிலையும் வெரைட்டிஸ் தனித்தனியா வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாடல் எல்லாம் பாருங்க. இது வந்து ஸ்கொயர் ஷேப் இல்லைங்களா? ஓ, நல்லா லென்த்தியா இருக்கு. இதுவும் இன்டோருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இன்டோருக்கு யூஸ்
ஓகே, ஸோ இண்டோருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுலேயே இந்த மாதிரி பிளெயின் பாட்ஸ் வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். பட் இதெல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குல்ல மேம்? ஏன்னா டச் பண்ணும்போதே தெரியுது. ஏன்னா சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வளையும் ஒடுங்கும் அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் இவங்களது எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வேணும், ரெக்டாங்கிள் ஷேப்பில் வேணும், கீழே வந்து பிளேட்ஸோடவே கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஏன்னா வாட்டர் வந்து ட்ரெயின் ஆனால் கூட உங்களுக்கு ஃப்ளோர் எந்த டேமேஜும் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த மாடலெல்லாம் பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே நம்ம பார்த்தது இண்டோருக்கான பாட்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அந்த மாடல்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் குட்டி குட்டி கப்ஸ் மாதிரி. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மணி பிளான்ட் எல்லாமே சின்ன சின்ன கப்பில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. நிறைய இருக்கு. இதுல ஹேங்கிங்ஸ் கூட நிறைய தனியா இருக்குங்க. நான் அப்படி இங்க வந்தீங்கன்னா நான் காட்டுறேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காயர்ல, ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காயர்லயே ஹேங்கிங்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் சைஸ்ல இருந்து மேக்ஸிமம் சைஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாம எனக்கு காயர் இல்லாம பிளாஸ்டிக்ஸ்ல வேணும் அப்படின்னா பிளாஸ்டிக்ஸ்ல மேல ஃபுல்லா ஹேங்கிங்னே தனியா மாடல் பாத்தீங்கன்னா செட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க வந்து பார்த்து அழகா நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே நிறைய ஷேப்ஸ்ல சைசஸ்ல இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் நிறைய சைசஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம வந்து பாட்ஸ் வாங்குறோம் அப்படின்னா அந்த ஸ்ப்ரே பாட்டில்ஸ் எல்லாம் எடுப்போம் இல்லையா? ஸோ அதுவுமே கண்டிப்பா வாண்டடா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரேஸ்லயே பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு. இதெல்லாம் கிட்ஸுக்கு பார்த்தாங்கன்னா கண்டிப்பா பிடிக்கும். ஸோ உங்களுக்கு ஹேண்டியா வேணும்னா இந்த மாதிரி ஹேண்டியா இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நம்ம மருந்தெல்லாம் போட்டு ஏதாவது ஸ்ப்ரே பண்றோம் அப்படின்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும். லைஃப் லாங் பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் எதுவுமே ஆகாது. ஸோ அதுலயே நிறைய மாடல்ஸ் இருக்கு. இந்த வாட்டர் ஸ்ப்ரேயர்லேயே பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய கெப்பாசிட்டியில உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ 1 லிட்டர் வேணுமா, 2 லிட்டர் வேணுமா, இல்ல 3 லிட்டர், 2.5 லிட்டர் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இதுவும் பாருங்க, இந்த மெட்டீரியல் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஷேப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர். ஸோ இந்த மிஷின் மூலியமா தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாட்ஸ் வந்து ரெடி பண்றாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸ்ல ஷேப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்ஸும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மினிமம் சைஸ்லேருந்து மேக்ஸிமம் சைஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மிஷினில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாட் ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 செகண்டில் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ டோர் ஓப்பன் பண்ணி அந்த பாட்டை வந்து வெளியே எடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாட்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஷேப்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஃபுல் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி எல்லா பாட்டும் ரெடியாக வச்சுருக்காங்க. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா பலாயிரம் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாட் மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துலயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன மெட்டீரியல் மேம்?
இதெல்லாம் ரோட்டோமோல் டைப்புங்க மேடம்.
ஓகே, இது என்ன பர்பஸ்க்கு? இன்டீரியரா அவுட்?
ரெண்டு பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணலாம்.
ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே இருக்கும்.
20 இயர்ஸ் ஆனாலும்
ஆமாங்க. இதெல்லாம் வந்து சின்டெக்ஸ் டேங்க் அந்த மாதிரி மெட்டீரியல்லேருந்து யூஸ் பண்ணுறதுங்க மேடம். அதனால சீக்கிரம் ஸ்க்ராச்சஸ் ஆகுறது, சீக்கிரம் பிரேக் ஆகுறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
ஓகேங்க, எதுவுமே வராது. ஓகே, இதெல்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பர் ஷேப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்டோருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அவுட்டோருக்கு வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப் வைஸ் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்டாக்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து எவ்வளோ நர்சரி இருந்தாலும் சரி, எவ்வளோ பேர் வந்து நீங்கள் ஸ்டாக்ஸ் கேட்டாலும் சரி, உங்களுக்கு ரெடியாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி 1 lakh plus stocks பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். இதெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த நர்சரிக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா?
எஸ் மேம். இங்கே வந்து 2 இன்ச்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 24 இன்ச்சஸ், 36 இன்ச்சஸ் வரைய பார்ட்ஸ் இருக்குங்க மேடம்.
ஓகேங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா டெரக்கோட்டா, பிளாக்கு அந்த மாதிரி இருக்குங்க.
ம்
நர்சரிக்கு க்ரோ பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஐட்டம் 2 இன்ச்சில் இருந்து 24 இன்ச் வரை இருக்குங்க மேம்.
ஓகே. ஸோ இந்த பாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் நர்சரிக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் நர்சரிக்கு வாங்கிட்டு போய் நீங்கள் சேல்ஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாங்க. ஸோ இங்கே ஃபுல் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ரெண்டு சைடுமே நிறைய இருக்கு. நீங்கள் விரல் விட்டு கூட எண்ண முடியாது அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஃபுல் ஸ்டாக்ஸ் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஆல்ரெடி உங்கள் ஷாப்புக்கு நர்சரிக்கு நீங்கள் வாங்கணும்னாலும் சரி. ஸோ அப்படியே அந்த பக்கம் போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸும் மாடல்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ இது குவாலிட்டி எல்லாமே செமையா இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா மேம் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 20+ இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு இந்த பாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் கொடுக்கும். ஸோ இது மேம் என்னது? புத்தர்.
ஸ்டோன் புத்தாங்க மேம் இது.
ஓகே, உடஞ்சிருமா?
இல்லைங்க மேடம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெசின் மூலியமாக ஸ்டோன் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. பிளாஸ்டிக் தான், ஜஸ்ட் ஃபினிஷிங் மட்டும் ஸ்டோன் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க.
ஓகே, ம், நல்லா இருக்கு. ஓகேங்க. ஸோ அது இல்லாமல் இங்கே இருக்கிறது எல்லாமே பாருங்க, நிறைய பேர் வந்து இந்த மாடி தோட்டத்துக்கெல்லாம் இதை வச்சு யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க மேடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டிரியர் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்,
நல்லா க்ரோ ஆகும். தண்ணி ட்ரைன் ஆகிறதுக்கு கீழே பிளேட் கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க.
ஓகேங்களா? இதெல்லாம் ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது எலிகன்ஸ் லுக்கு கொடுக்கும் மேம் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அதுலயே பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ல இதெல்லாம் நல்ல ஒரு லென்த்தியா நீங்க வந்து பெரிய ட்ரீ எல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்க யூஸ் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த வாழைக்கண்ணு அந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க இல்லையா?
இதில் இப்போ வந்து டாலாக இருக்க பிளான்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்க மேடம், அந்த மாதிரி எல்லாம் வைக்கலாம் இதில்.
ஆ, வைக்கலாம்.
ஆமாம், துளசி மாடம் இருக்குது நம்மக்கிட்ட. 9 inches, 12 inches, 19 inches, 20 inches அந்த மாதிரி நம்மக்கிட்ட துளசி மாடம் கூட இருக்குங்க மேம்.
ஓகே, இங்க பாருங்க. ஓகேங்க. பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்கும் உங்களுக்கு துளசி மாடம் வச்சிருக்காங்க. நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம ஃப்ளவர் பாட்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஹேங்கிங்ல காயர் நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுலயுமே உங்களுக்கு நிறைய சைசஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தாமரை அந்த முன்னாடி அதெல்லாம் போட்டு வளர்ப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க மேம். அந்த லில்லி பாண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இதே அப்படியே ஜஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணி கூட வைக்கலாம். இதில் லைட்டிங் எஃபெக்ட் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம் உங்களுக்கு பார்க்குற.
ஓகேங்க. ஆ ஓகே, நல்லா பெருசு. ஆக்சுவலாக அது என்ன சைஸுங்க?
இது வந்து உங்களுக்கு 48 இன்ச்சுங்க மேடம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 48 இன்ச்சுங்க.
48.
அதில் grey available, sandstone, white இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிள்.
Okay
அவங்க என்ன கலர்ஸ் கேட்குறாங்களோ அதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்க மேம்.
okay okay ma'am.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இதுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஹெவி ஸ்டாக்குங்க. எல்லா யூனிட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க. மேம் ஆக்சுவலாக இது என்ன மெட்டீரியல், என்ன பிராண்ட் எதாவது இருக்கா?
பிராண்டட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பிளாசம் இருக்குது, ஓன் ப்ரொடக்ஷனும் இருக்குங்க மேடம். 8 இன்ச்லேருந்து 10 இன்ச். நர்சரிக்கு வந்து மெயின் திங் என்னென்னா 8 இன்ச்சு 10 இன்ச்சு 12 இன்ச் இந்த மாதிரி தாங்க.
ஆ ஆ
அதுக்கு நம்ம அப் டு 24 வரை கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோங்க மேம்.
ஓகேங்க ஓகேங்க.
எப்பயுமே ரெடி ஸ்டாக் இருக்கும் நம்மக்கிட்ட.
ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடியாக ஸ்டாக்ஸ் வச்சுருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி இது பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. இது என்ன சைஸ் மேம்?
இது 24 இன்ச்சுங்க மேம்.
24 inch. Okay, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பல்காக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ப்ரைஸ் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஹோல்சேலுக்கு தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நர்சரி அப்புறம் ஹோல்சேலர்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் ரீட்டைல்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பாட் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மேம் இங்கே வந்து என்ன மாதிரி பபிள்ஸ் எல்லாமே ஸ்டாக்ல இருக்கு?
மேம் இங்கே நர்சரிக்கு தேவையான பெபிள்ஸும் அக்வேரியம்க்கு தேவையான பெபிள்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்டர் ஃபில்ட்ரேஷனுக்காக தேவைப்படுற activated carbon, MnO2, anthracite, green sand, zeolite, activated alumina ball இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
கோகோனட் ஷெல் நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோங்க மேம்.
ஓ
அது எல்லாமே இங்கே நம்ம ஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ஓகே மேம், நல்லா ஒரு பெரிய யூனிட்ல உங்களுக்கு ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. நீங்க கண்டிப்பா டேரக்டா விசிட் பண்ணணும் அப்படின்னா கூட விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூல்ஸும் பாத்தீங்கன்னா தனியா வச்சிருக்காங்க. நிறைய ஷேப்ஸ்ல இருக்குங்க. சின்ன டூல்ஸ்ல இருந்து பெரிய டூல்ஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. ஹோம் கார்டனிங்ல இருந்து உங்களுக்கு நர்சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு கமர்ஷியலுக்கு வேணும்னாலும் வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இன்டோருக்கு யூஸ் பண்ற மாதிரியா மேம்?
கண்டிப்பாங்க மேம். இண்டோருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ரோட்டோமோல் டைப்லாம் பார்த்தோம் இல்லைங்க மேடம், அதெல்லாம் கீழே வைக்கிறதுக்கு டஸ்ட் ஆகும்.
ஆமாங்க.
அதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாங்க மேம்.
ஓகே, நமக்கு வந்து கூட்டுறதுக்கு ஒரு சௌகரியமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 பாட்டு 2 பாட்டு அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கம்பைனாக வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்டாண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷேப்ஸில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு லென்த்தியான உங்களுக்கு ஸ்டாண்ட்ல இருந்து செப்பரேட்டாக சிங்கிள் பாட் வைக்கிற மாதிரி ஸ்டாண்ட் வரைக்குமே உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பெபிள்ஸ் ஃபேக்ட்ரி வந்து விசிட் பண்ணுங்க. நீங்கள் நர்சரி வச்சிருந்தாலும் சரி, பல்க் ஆர்டர்ஸ், ஹோல்சேல் உங்கள் ஷாப்புக்கு நீங்கள் எடுக்கணும்னாலும் சரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குங்க, ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.